சோகம் அது சுமையே இல்லை, சுகங்கள் கூட சுமையே இல்லை, ஆதரவை தந்தால் கூட.
Mecho, loko loko mecho manta.
Message வருதா?
Me loko loko mecho manta.
உன் கணக்கில் ரெண்டும் உண்டு.
Thon kaza. Ay, baba, loko loko kaza thon maka.
எல்லாம் என்ன? வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Happy Sunday. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லார் வீட்டில் வெயிட்டாக இருக்கும். நான் இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. இன்னைக்கு வந்து இன்னைக்கு என்னன்னா, எங்கே
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு, இன்னைக்கு காபி, என்ன இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, லட்டு, பாயசம், லட்டு, மப்பளம், மாங்காய், தேங்காய், தேங்காய், தோசை, வடை, பாயசம், லட்டு, மப்பளம், மப்பளம், வாழைப்பழம், அன்னாசி பழம், சோரக்காய், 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 மப்பளம், மாங்காய், தேங்காய், தேங்காய், மாங்காய், தேங்காய், கொத்தமல்லி.
ஏங்க, நவுந்து வர முடியலங்க. இவன் தொல்லை தாங்க முடியலங்க. சூரி கிட்ட வாங்க.
ஐயோ.
சூரி குளிக்கல, நல்ல வாசனையா இருக்குங்க. ஆமாங்க. நீ சொல்லு. ஏங்க, அந்த ஒருத்தன் ட்ரெண்ட் ஆயிடுச்சு, பூவா பட்டியா ஏதோ ஒரு பட்டி, அவர் பேசி எல்லாம் அவர் பேசுறதான் பேசி பார்த்தேன் நான். ஆமா முருகா, அதாவது உலகத்தில் வந்து ஏழு பேர் ஒரே மாதிரி இருப்போம்னுவாங்க. நீ இங்கே இருக்க, உன்ன மாதிரி ஏழு பேர் எங்கே இருக்காங்க? மீதி ஆறு பேர். எல்லாருக்கும் மீசை தாடி வளரும். இவனுக்கு மீசை தாடி வளருது இல்லாமல், அவன் கொஞ்சம் பாரு, கொஞ்சம் பாரு, தாடி வளருது இல்லாமல் காதில் முடி, இந்த புருவத்தில் இவ்வளோ பெருசாக முடி, ஒரு வாரம் கட் பண்ணா கூட அடுத்த வாரம்.
ஜிம்பு பாப்பா.
ஏன் உனக்கு புருவத்தில் இவ்வளோ முடி வருது?
ஜிம்பு பாப்பா.
அம்மா முருகா, எங்கள் அம்மா இருந்திருந்தாங்கன்னா சூப்பராக பார்த்துட்டு இருப்பாங்க. சொல்கிறது கிடையாது, ஒன்றும் பண்ண மாட்டேன்.
விட்டு விட்டு போதும் போதும் போதும். ஒரு லேசாக கச்சா போதும் விட. ஏங்க பாருங்க எப்படி கடிச்சிட்டாம்பா. ஏய், அது என்ன வலிக்கும் வலிக்கும் சூரிய வலிக்கும். ஸ்ட்ராங்காக இருக்கா? தட்டி பண்ணு.
ஆ.
அப்படியே கொஞ்சம் பின்னாடி போ, நான் உட்காந்து ஷேவ் பண்ண முடியும். இன்னைக்கு சூரியக்கு ஷேவ் பண்ணிவிட்டு குளிப்பாட்டிட்டு பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கான்.
பல்ல. ம். பல்ல வாங்க வாங்க நெக வாங்க.
வந்து வாயில் கை வைங்க, வாயில் கை வைங்க. கை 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 கை. சரி, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போ. கால் மட்டும் சேவ் பண்ணணும்.
கொக்கா கொக்கா வாட்டப்பல்ல.
ஓட்ட பண்ணலாம்.
கேள.
சரி, கொஞ்சம் பின்னாடி போ, இந்த கால் கொஞ்சம் நவுத்திக்கும்.
பாபா தள்ளு.
போதும் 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 போதும். அம்மாடி.
நானு கொக்குப்பட்ட சும்முக்க கல்லு சும்முக்க.
ஆமாம், சும்மா உக்காந்தேன்.
பாபா தள்ளு.
நான் தள்ளி உள்ளது பாருங்க, இப்படி சிக்கலிக்கா பண்ணேன், இப்படி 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 தான் பண்ணேன். இப்படி பண்ணுறப்ப என்ன ஆச்சுன்னா, ஈரே கை சும்மா வச்சு என்ன ஒன்று பண்ண இப்படிதான் நான் கை வச்சேன். நான் வேறு எதுவும் பண்ணல. நான் கை வச்சா அவனை பூச்சி கீழே வந்து பல்லம்.
டும் கேள.
ஆமாம், டொம்முன்னு கீழே வந்து பல்ல வந்துச்சு.
வாய் குண்டு.
வாய் குண்டாயிடுச்சு.
எனக்கு
ஆமாம் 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 அம்மாடி. ஓகே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், இன்னைக்கு என்னன்னா,
ஆ ஆ பாபா பாபா பல்லு.
அதாவது இந்த பல்லு உடஞ்சி இந்த இடம் வீங்கிச்சு. என்ன பண்ணுறதுங்க? அப்போ எனக்கு நான் +2 படிச்சுருந்தேன். சூரி வந்து அப்போது சூரி ஸ்பேஸ்டின் ஸ்கூல் ஏதோ போயிட்டு வந்திருந்தான் ரிச்சால.
அரிய டாட்டு.
அப்போ சூரி ஓரளவுக்கு ட்ரை பண்ணி ரிச்சால போயிட்டு வந்தவன் ஒரே ஐடியா உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க கடவுள். அதாவது கடவுள் வந்து கஷ்டத்தை யாருக்கு கொடுக்குறாங்க தெரியுமா? யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களும் அதிக அளவு கஷ்டத்தை தரான். ஆமாம் இல்லையா சொல்லுங்கள். ஏற்கனவே இவன் நடக்கிறதுக்கு கஷ்டப்பட்டான். நடந்து ரிச்சா ஏறி ஸ்கூல் போயிட்டு வரத்துக்கு ட்ரை பண்ணான்.
மூத்து கொக்கட்டு.
ஆமாம், போயிட்டு வந்தான்னா திடீர்னு ஒரு நாள் ஜுரம் வந்து ஸ்பைனல் கார்டில் ப்ராப்ளம் வந்துச்சு. ஸ்பைனல் கார்டு ஆப்ரேஷன்,
டய டாட்ட மூத்து கொக்கட்டு டாட்டு.
டாக்டர் அது ஆப்ரேஷன் பண்ணி ஆச்சு. 40 வருஷம் கிட்ட ஆகுது. 40 வருஷமா 35 30 1996 96 97 30 வருஷம் ஆகுது.
ஆ நான் பெட்டு மழை.
மா என்ன வச்சாங்க மூஞ்சில்?
பெட்டு மழை பாத்தம் பாத்தம் முகுள்ளி டூ பாத்தம்.
ம், யார் க்ளீன் பண்ணது?
ஒன்று பாத்தம்.
யார் க்ளீன் பண்ணது?
டாட்டம்மா.
டாக்டர்மா க்ளீன் பண்ணாங்களா? நான் சும்மா தான் வேடிக்கை பார்த்துருந்தேனா?
டாட்டம்மா.
டாக்டர்மா பண்ணாங்க. அவங்க டாக்டர்மா எவ்வளோ தான் பண்ணுவாங்க? நர்ஸு.
ஆ.
6 மாதம் இருந்தாங்க பெட்டில், ரெயின் ஹாஸ்பிட்டலில் 6 மாதம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டோட பெட்டாக இருப்பான்.
ஆ. டாட்டம்மா நங்கம் கட்டு.
சூரிய அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த 1996 97 சூரிக்கு பயங்கர ஃபேன்ஸ் ஆகிட்டாங்க ரெயின் ஹாஸ்பிட்டலில். எல்லாம் வந்து சூரியகிட்ட பேசுவாங்க இல்லை?
கட்டு கட்டு மாச்சாடுற ஏக்கி.
நிறைய மாத்திரை, எவ்வளோ மாத்திரை சாப்பிட்ட நீ?
அதான் நான் சொல்கிறேங்களா, சீரியஸாக சொல்கிறேன். யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் அதிக கஷ்டத்தை கடவுள் தராரு.
மானம் பாட்டல்
இது உண்மை சத்தியம். ம் ம்
தாண்ட பாட்டல் மானம் பாட்டல் தாண்டு தாண்டு.
ம் ஆமாம். குளுக்கோஸ் பாட்டில் தொங்குல்ல, அது குளுக்கோஸ் பாட்டில் ட்ரிப்ஸ் ஏற்றாங்களா உனக்கு?
ஆ
ஆண்டவனை பார்க்கணும், ஆண்டவனை கூத்தணும், அப்போ நான் கேள்வி இரு.
தாண்டு தாண்டு தாண்டு.
இந்த புருவத்தில் இருக்க முடி கண்ணை வந்து விழுதுங்க இவனுக்கு. ஏங்க ஏங்க இவ்வளோ நீட்டாக வருது முடி சூரிக்கு? யாருன்னா இது மாதிரி ஒரு சிலர் புருவமே இருக்காது. இவனுக்கு என்னன்னா புருவத்தில் நீட் நீட்டாக வருது முடி. அந்த முடி கண்ணில் மறைக்குது அவனுக்கு. இரு, காதில் வேறு முடி. அதாவது இவர் ஷேவ் பண்ணால் ஷேவ் பண்ணி வேலை முடிஞ்சிடும். இவர் என்னது அப்படின்னா,
அப்பா.
ஓ நீ அப்பாவா? இவர் அப்பாவா? அப்பாவுக்கு நான் பண்ணுறேன். காதில் முடி. ஆ
அப்பா பயம் இல்லை, சுத்தம் இல்லை.
அப்பா அம்மா யாருக்கு?
பாப்பா சுத்தம் இல்லை, பயம் இல்லை.
ஆமாம்,
யார் அப்பா சொல்லுங்க? யார் அப்பா?
யார் அப்பான்னு சொல்லுங்கள்.
பாபு அப்பா நான் அப்பா.
சரி ஓகே, நான் சேவ் பண்ணிட்டு குளிப்பாட்டி வந்துடுறேன். இவனை சேவ் பண்ணி குளிப்பாட்டிட்டு இங்கே இன்றைக்கி வடிவேல் சேகர் பொண்ணு.
அப்பா ஃபோட்டோ முன்னுக்கு அப்பா.
அப்பா ஃபோட்டோ 3 வச்சுருக்கியா? ஒன்று என்னப்பா கடவுள், நான் என்னென்ன பேச வரேங்க, இதாங்க உண்மை சத்தியம். கஷ்டப்பண்ண கஷ்டம் கொடுக்க தான் கடவுள். கடவுள் இருக்காதா எனக்கு தெரியல, இருந்தாலும் அந்த மாதிரி கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். ஆமாவா இல்லையா? கடவுள் நேரில் வந்து நீங்கள் என்ன கேட்பீங்க? நான் ஒன்றே ஒன்று தான் கேட்பேன். கஷ்டம் கொடுனா அது கஷ்டம் ஏன் தரீங்க? ஒன்று, பணம் இருக்கணும், பணம் சேர்ந்துனே போகுது, இல்லாதவனுக்கு நக்கினே போகுது. அதான் உண்மை. இந்த மாதம் சம்பளம் வாங்க பாருங்கள், கடைசியில் 25ஆம் தேதி மேலே அப்படி டல்லாக இருக்கும் மூஞ்சி. வாகன கடனா இஎம்ஐ கட்டுறது, அது போகிறது இது போகிறது, அந்த மாதிரி தான் ஆயிட்டு இருக்கு. அந்த பணக்காரனை பாருங்கள், பணக்காரன் ஆயினே இருக்கான்.
Up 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 high up up up.
யார்? நான் ஒன்று சொல்ல வரேங்க. வடிவேல் சோட பொண்ணுக்கு நீ சாயங்காலம் நீ ரிசப்ஷன் திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க சத்திரத்தில், பக்கத்துலேயே இருக்க சத்திரத்தில் பேர் மாத்திர KTYA என்னமோ ஒரு சத்திரம் வரும். கியூ ஏதோ ஒன்று மூணு நேம் வரும். அங்கே அந்த சத்திரம் பெரிய சத்திரம். அங்கே இடத்துல வெளியே வந்தாலும் நான் என்னோடய கட் அவுட் இருக்கும். நான் நடிகர் நகல் நடிகர் கட் அவுட்லாம் பெருசாக வச்சுருப்பாங்க. நான் இருப்பேன் அதில், அந்த கட் அவுட்டில் ஒரு இடத்துல நான் இருப்பேன். நீங்கள் வாங்க, திருவள்ளூருக்கு பக்கம் இருக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை தானே, அப்படியே வாங்க, நம்ம வடிவேல் சார் கல்யாணத்தை பாருங்கள். அங்கே வந்து இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 30 நகல் நட்சத்திரம் வராங்க.
எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், வடிவு நிறைய பேர் வராங்க. எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க ஸ்டேஜில், இன்க்ளூடிங் நானும் பண்ணுறேன். இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறது நான் தான். நானும் ராஜின்னு ஒருத்தன் இருக்கான், நம்ம நண்பர், ராஜுபாய் வேஷம் போடுறவன், புஷ்பராஜ் வேஷம் போடுறவன் நம்ம நண்பர் இருக்கார். அவன் நானும் சேர்ந்து தான் எல்லாத்தையும் பண்ணுறோம். நம்ம சிம்மு மதனும் வருவார் ஆங்கியம் பண்ணுறதுக்கு. அந்த பக்கம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க. திருவள்ளுவர் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிறேன். அங்கே நீங்கள் வந்தாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு, அந்த பக்கத்துலேயே தான். ஓகேவா? ஓகே, பாய். நீங்கள் சேவ் பண்ணிட்டு போய் பார்க்கணும்.
Okay, bye.
ஓகே, பண்ணிவிடுவேன். ஓகே, பாய் சொல்கிறேன்.
Okay, bye. அயல் டு வாங்க வீடு.
ஆ, வருவாங்க வருவாங்க.